Hello guys, welcome back to our channel. என்னுடைய வீடியோ நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஆளுங்கிற பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும், வீடியோ மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம புது வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் கிச்சனெல்லாம் கொஞ்சம் அரேஞ்ச் பண்ணலாம் அப்படின்னு அரேஞ்ச் பண்ணிகிட்டு இருந்தேன். ஸோ அந்த வீடியோ தான் பார்க்க போகிறீங்க. ஃபஸ்ட்டு பாக்ஸ் எல்லாம் ஓப்பன் பண்ணி கிச்சனுக்குள்ளே திங்ஸை எதெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு சும்மா கிச்சனில் மட்டும் அப்படியே வச்சுருந்தேன். ட்ரிஷானுக்கும் கொஞ்சம் உடம்பு சரியில்லைன்னு சொல்லியிருந்தேன்ல, அவன் வந்து இட்லி வேணும் அப்படின்னு தான் கேட்டுகிட்டே இருந்தான். ஸோ அப்படியே ஒரு சைடு மாவு அரைக்கிறதுக்கும் போட்டிருந்தேன். அது போக எல்லாமே அப்படி இப்படியுமா கிடந்துச்சு. ஸோ ஃபஸ்ட்டு வந்து நம்மளுக்கு வந்து ஜாமான், அதாவது மசாலா ஜாமான் எல்லாத்தையும் பாக்ஸில் போட்டு அடைக்கலாம் அப்படி சொல்லி நினச்சிருந்தேன். ஏன்னா ஒரிசாவில் வந்து மசாலா ஜாமான் வாங்கியிருந்தேன்ல, ஸோ அதெல்லாம் கொஞ்சம் நிறைய மீதி இருந்துச்சு. ஸோ பேக்கெட்டெல்லாம் ஓப்பன் பண்ணி எல்லாத்தையுமே எடுத்து அந்தந்த பாக்ஸில் போட்டு அதெல்லாம் ஃபஸ்ட்டு முடிக்கலாம் அப்படின்னு தான் பண்ணிகிட்டு இருந்தேன். இங்கே Maharashtra வந்ததுக்கப்புறம் இங்கே ரொம்ப மழை பெஞ்சிட்டே இருக்கிறதுனால கொஞ்சம் கிளைமேட் ஒத்துக்கல. அதனால ட்ரிஷானுக்கு ஃபஸ்ட்டு உடம்பு சரியில்லாமல் இருந்துச்சு. அவனுக்கு கொஞ்சம் நார்மலாச்சு. அதுக்குள்ளே எனக்கு சளி பிடிச்சிட்டு கொஞ்சம் ஃபீவராக இருந்துச்சு. ஸோ கொஞ்சம் குரல் சரி இருக்காது, வாய்ஸ் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி பாருங்கள். புதுசாக நம்ம ஒரு வீட்டுக்கு ஷிஃப்ட் ஆகிறோம் அப்படின்னாலே வந்து ஃபஸ்ட்டு வந்து திங்ஸ் எல்லாம் எங்கே தான் வைக்க அப்படிங்கிறதுலே ஒரு பெரிய குழப்பம் இருக்கும். ஃபஸ்ட்டு சரின்னு கொஞ்சம் ஒரு இடத்துல வச்சிருவோம். வச்சதுக்கப்புறம் பார்க்க நல்லா இருக்காது, மறுபடியும் மாற்றுவோம் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் மாற்றிட்டு இருப்போம். ஸோ இப்படியே தான் மாறி மாறி அரேஞ்ச் பண்ணுறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆயிடுச்சு. ரொம்ப ஒரு கஷ்டமான வேலை தான். ஒரு வீட்டை அப்படியே இன்னும் நம்ம வந்து ஷிஃப்ட் பண்ணுறதுங்கிறது ரொம்ப ஒரு கஷ்டமான வேலை தான். அதுலேயும் லேடிஸ் நமக்கு தான் நிறைய வேலை இருக்கும். முக்கியமாக பார்த்திங்கன்னா இந்த கிச்சன், நம்ம இந்த கிச்சனை மட்டும் அரேஞ்ச் பண்ணிட்டாலே போதும், பெரிய வேலை முடிஞ்ச மாதிரி. அதுக்கப்புறம் நம்ம வந்து பீரோவில் உள்ள துணிகளையே நம்ம வந்து அடுக்கி வச்சிட்டோம்னாலும் அதுவும் முடிஞ்ச மாதிரி தான். அந்த ரெண்டு பெரிய வேலைகள் தான் இருக்கும். எனக்கு வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோவா ட்ரெஸ்ஸஸ் இருக்காது. ஏன்னா நான் வந்து ஃபுல்லாக அம்மா வீட்டில் தான் நிறைய ட்ரெஸ் வச்சுருப்பேன். சாரீ எல்லாமே அம்மா வீட்டில் தான் இருக்கும். ஏன்னா இங்கே வந்து அவ்வளோவா எந்த ஒரு ஃபங்க்ஷனோ இல்லைன்னா எங்கேயுமே அவ்வளோவா போக மாட்டோம். சர்ச்சும் இங்கே இருக்காது. அதனால் நாங்கள் சர்ச்சுக்கு போகிறதும் இல்லை. ஸோ அதனால் வந்துட்டு ரொம்ப சாரீ எதுவுமே எடுத்துகிட்டு வர மாட்டேன். ஒரு 5-6 சாரீ தான் வச்சுருப்பேன். மீதி எல்லாமே அம்மா வீட்டில் தான் இருக்கும். ஸோ அதனால் எனக்கு வந்து இந்த பீரோவில் துணியை அடுக்கி வைக்கிறதுங்கிறது ஒரு பெரிய வேலையாக தெரில. கொஞ்சம் தான் ட்ரெஸ் இருக்கிறனால கம்மியாக தான் இருக்கு. நான் வந்து டக்கு டக்குன்னு பீரோவில் அதை வந்து அரேஞ்ச் பண்ணிட்டேன். ஆனால் இந்த கிச்சன் அரேஞ்ச் பண்ணுறது தான் எனக்கு ரொம்ப ஒரு கஷ்டமாக இருந்தது. கிட்டத்தட்ட ஒரு 3-4 மணி நேரம் அதிலே போயிடுச்சு. மாவு அரைச்சிட்டு ப்ளஸ் அதுக்கப்புறம் பாத்திரம் கொஞ்சம் கிடந்தது, அதையும் கழுவிட்டு இந்த மாதிரி மசாலா ஜாமான் எல்லாத்தையுமே பார்த்திங்கன்னா அந்தந்த டப்பாக்கில் போட்டு வைக்கிறது, ஃபுல்லாத்தையும் க்ளீன் பண்ணுறது, இப்படிலாம் சொல்லிட்டு ஒரு 3-4 மணி நேரம் ஆயிடுச்சு.
ஸோ இப்போ பேக்கெட்டில் உள்ள மசாலா ஜாமான் எல்லாமே நான் வந்து அந்தந்த பாக்ஸில் போட்டு எல்லாத்தையும் ஃபில் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் கிச்சனோட லெஃப்ட் சைட்லேருந்து வேலையை ஆரம்பிப்போம் அப்படி சொல்லி அதை தான் உட்காந்து க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தேன். இண்டக்ஷன் ஸ்டவ்வும் மிக்சியும் வைக்கிறதுக்காண்டி பக்கத்துலேயே ரெண்டு ரெண்டு பிளக் பாயிண்ட் இருந்துச்சு. ஸோ அதனால் அதை ரெண்டையும் பக்கத்தில் வச்சுட்டு அதுக்கப்புறம் மீதி இந்த திங்ஸ் எல்லாம் இப்படி வச்சுருந்தேன். நான் ஆன்லைனில் இந்த திங்ஸ்லாம் ஆர்டர் பண்ணியிருந்தேன். நான் ஆல்ரெடி வீடியோவில் காமிச்சிருந்தேன் இல்லையா? ஸோ அதுலேயும் மசாலா ஜாமான், அதுக்கப்புறம் இந்த ட்ரை ஃப்ரூட்ஸ் இதெல்லாம் போட்டு ஃபில் பண்ணி இந்த மாதிரி அரேஞ்ச் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் இந்த பிங்க் கலர் கூடையில் தான் நான் வந்து ஆயில் ஐட்டம்ஸ் எல்லாமே வச்சுருப்பேன். அதாவது நல்லெண்ணெய், அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம சன்ஃப்ளவர் ஆயிலு, தேன், அதுக்கப்புறம் நெய், இந்த மாதிரி வந்து லிக்யூட் ஐட்டம்ஸாக இருக்குல்ல, ஸோ அதெல்லாம் வந்து இந்த பிங்க் கலர் கூடையில் தான் வச்சுருப்பேன். ஸோ இன்னும் ஆயில் பாட்டில் எதுவுமே வாங்கலை. ஏன்னா நம்மளுக்கு பேக்கிங்கில் வந்து ஆயில் ஐட்டம் எதுவுமே பேக் பண்ண மாட்டாங்க. ஸோ அதனால் மற்ற ஆயில் ஐட்டம்ஸ் எல்லாமே அந்த டப்பா, அந்த பாட்டில் எல்லாமே நான் வந்து ஒடிசாலேயே வச்சுட்டு வந்துட்டேன். ஸோ அதனால் இனிமேல் கடைக்கு போய் புதுசாக வாங்கணும். அதனால தான் அந்த பிங்க் கலர் பேஸ்கெட் வந்து எம்டியாக இருக்குது. அதுக்கப்புறம் ஸ்டவ்வும் பார்த்தீங்கன்னா நான் இங்கே வந்ததுக்கப்புறம் புதுசாக வாங்கினேன். ஏன்னா ஆல்ரெடி நான் அங்கே வச்சுருந்த ஸ்டவ்வே வந்து கொஞ்சம் ரிப்பேராக இருந்துச்சு. பர்னர்லாம் கொஞ்சம் எரியாமல் இருந்துச்சு. ஆல்ரெடி அதை வாங்கி ஒரு 5 வருஷமும் ஆயிடுச்சு. கொஞ்சம் எரியாமல் அப்படி கொஞ்சம் இதாக இருந்துச்சு. ஸோ அதனால் வந்துட்டு அதை வந்து அங்கே உள்ள ஹஸ்பண்ட் கூட ஒர்க் பண்ணுற ஒரு அண்ணனுக்கே அதை கொடுத்துட்டோம். இங்கே வந்து புதுசு வாங்கிட்டோம். கிச்சன் எல்லாமே க்ளீன் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் ஃபைனலாக வந்து ஸ்டவ் ஓப்பன் பண்ணலாம். ஏன்னா அதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி ஃபஸ்ட்டே வச்சுட்டோன்னா மறுபடியும் அதுவும் கொஞ்சம் டஸ்ட் ஆகிட்டு இருக்கும் அப்படி சொல்லிட்டு ஃபைனலாக அதை ஓப்பன் பண்ணலாம் அப்படின்ட்டு நினச்சிருந்தேன். கம்பெனி வந்து நமக்குன்னு ஒரு 15 நாள் ஸ்டே பண்ணுறதுக்கு கொடுத்தாருந்தாங்க இல்லையா ஹோட்டலில். அது என்னமோ அந்த 15 நாளும் கரெக்டாக தான் இருந்துச்சு. ஏன்னா வீடு பார்த்து ஓகே பண்ணுறதுக்கே ஒரு 4 நாள் ஆயிடுச்சு. ஜாமான்லாம் பார்த்திங்கன்னா 8வது நாள் தான் வந்துச்சு. ஜாமான் வந்த அன்றைக்கே பார்த்திங்கன்னா ட்ரிஷானுக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை. ஸோ அதனால் அதுக்கப்புறம் நாங்கள் வீட்டு பக்கமே வரல, ஃபுல்லாக ஹோட்டல்லே தான் ஒரு 3 நாள் இருந்தோம். அதுக்கப்புறம் அவனுக்கு கொஞ்சம் சரியானதுக்கப்புறம் தான் வீட்டுக்கு வந்து இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் அரேஞ்ச் பண்ண ஆரம்பித்தேன். அரேஞ்ச் பண்ணி எல்லாம் வைக்கிறதுக்குள்ளே 3 நாள் கிட்ட ஆயிடுச்சு. ஏன்னா வந்து ஏசி மாட்டுறவங்க தான் ஒரு நாள் வருவேன் நாங்கள். அதுக்கப்புறம் அவங்க மாட்டிட்டு போயிட்டாங்க. பியூரிஃபையர்காரங்களுக்கு ஃபோன் பண்ணால் அவங்க நாளைக்கு தான் வருவேன் அப்படின்ட்டாங்க. ஸோ இப்படியே ஒரு 3-4 நாள் போயிடுச்சு. ஸோ அதனால் கம்பெனி வந்து 15 டேஸ் கொடுத்தது ரொம்பவே கரெக்டாக இருந்துச்சு. ஹோட்டல் ஃபுட்டு ஒத்துக்கிச்சா அவங்களுக்கு 15 நாள் ஒத்துக்குமா அப்படி சொல்லி ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க. வேறு வழி இல்லை, நம்ம வந்து இங்கே அரேஞ்ச் பண்ணிகிட்டு இருக்கும்போது நம்மளால் நிச்சயமாக சமையல் எதுவுமே பண்ணவே முடியாது. ஏன்னா பாதி திங்ஸ் தான் இருக்குது, பாதி திங்ஸ் இல்லை அப்படிங்கும்போது சமையல் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்தது. ட்ரிஷானுக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லைங்கும்போது தான் என்னோடய ஃப்ரெண்ட் ஒருத்தங்க இங்கே இருக்காங்க, அந்த அக்கா கிட்ட தான் இட்லி இதெல்லாம் கேட்டிருந்தேன். ஸோ அவங்க வந்து இட்லி எனக்கு கொடுத்துருந்தாங்க. ஒரு 2-3 நாள் ட்ரிஷானுக்கு வந்து அதை வச்சு அவனுக்கு சாப்பாடு ஊட்டினோம். நாங்கள் வந்து அப்படியே ஹோட்டலில் தான் சாப்பிட்டுக்கிட்டோம். ஏன்னா வேறு வழி இல்லை அப்படிங்கிறதுனால அங்கேயே சாப்பிட்டுக்கிட்டாச்சு. ஸோ இப்போ வந்து திங்ஸ் எல்லாம் கொஞ்சம் அப்படியே அரேஞ்ச் பண்ணிவிட்டு வேலையை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு 2 நாளில் நம்ம வந்து வீட்டுக்கு இங்கே ஷிஃப்ட் ஆயிடலாம் அப்படிங்கிற ஒரு பிளானில் தான் வேலை வந்து வேக வேகமாக செஞ்சுட்டே இருந்தேன். ஸோ காலையிலே ஹோட்டலில் சாப்பிட்டுட்டு அப்படியே இங்கே வீட்டுக்கு வருவோம். வீட்டுக்கு வர்றதுக்கே கிட்டத்தட்ட ஒரு 11 மணி ஆயிரும். அதுக்கப்புறம் அதை இதன்னு ஒதுக்கி எல்லாம் அரேஞ்ச் பண்ணி வச்சு கொஞ்சம் வேலை செய்கிறது. மதியம் வந்து ஏதாவது நூடுல்ஸு, அதுக்கப்புறம் வந்துட்டு சாதம் மட்டும் பொங்கி கொஞ்சம் தயிர் ஊற்றி சாப்பிட்டுக்கிறது, இந்த மாதிரி மட்டும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி சாப்பிட்டோம். அதுக்கப்புறம் நைட்டு ஒரு 6:30 இருக்கும். அப்போ ஹஸ்பண்ட் வந்துடுவாங்க. வந்ததுக்கப்புறம் அப்படியே சேர்ந்தே வந்து ஹோட்டல் போயிடும். நைட்டு ஹோட்டலில் போய் சாப்பிட்டுட்டு அப்படியே தூங்கிறது. இப்படி தான் ஒரு 3-4 நாள் போச்சு. அப்படின்னா தான் வீடெல்லாம் கொஞ்சம் அரேஞ்ச் பண்ண முடிஞ்சுது. ஏன்னா ஒரு சைடு சமையல் பண்ணிக்கிட்டே இன்னொரு சைடு அரேஞ்ச் பண்ணணும் அப்படின்னா ரொம்ப ஒரு கஷ்டமான விஷயம் தான். ஏன்னா ஹெல்ப்புக்கும் எனக்கு யாரும் இல்லை. டிஷானுக்கும் கொஞ்சம் உடம்பு சரியில்லாமல் இருந்ததுனால ரொம்ப ஒரு கஷ்டமாக தான் இருந்தது. அதனால இந்த மாதிரி தான் ஒரு 3 நாள் பண்ணோம். காலையில் எழுந்துச்சி இங்கே வீட்டுக்கு வந்துடும். வீட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு ஒரு 6:30 7க்கு மறுபடியும் ஹோட்டல் போய் சாப்பிட்டுட்டு அப்புறம் படுத்து தூங்கிறது. இப்படி தான் போயிட்டு இருந்துச்சு. ஆன்லைனில் இந்த உட்டன் ட்ராக் வாங்கியிருந்தேன் அப்படின்னு ஆல்ரெடி வீடியோவில் சொல்லியிருந்தேன்ல. இது ரொம்பவே ஒரு யூஸ்ஃபுல்லாக தான் இருந்துச்சு. நம்மளுக்கு வந்து shelf ஏ இல்லாத கிச்சனுக்கு பார்த்தீங்கன்னா இது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல் தான். ஆனால் பார்த்தீங்கன்னா வெயிட் வந்து ரொம்ப அதிகமாக வைக்கக்கூடாது. ஏன்னா ஃபஸ்ட்டு மேலே ரெண்டே ரெண்டு ஆணியில் தான் மொத்த வெயிட்டுமே இருக்குது. கீழே கூட அவங்க வந்து நம்மளுக்கு வந்து ஹோல் எதுவுமே கொடுக்கல ஆணியில் மாட்டுறதுக்கு. மேலே மட்டும்தான் ரெண்டே ரெண்டு ஹோல். ஸோ வெயிட் வந்து அவ்வளோவா வைக்கக்கூடாது அப்படின்ட்டு ஹஸ்பண்ட் சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக பாக்ஸில் போட்டு ஃபில் பண்ணி அப்படியே வச்சுருந்தேன். ஆனால் ரொம்பவே ஒரு யூஸ்ஃபுல். நம்மளுக்கு வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன டப்பா எல்லாமே மேலேயே ஃபுல்லாகவே ஸ்டோர் பண்ணிடலாம். அந்தளவுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் மேலே கவுண்டர் டாப்லாம் ஓரளவு க்ளீன் பண்ணி முடிச்சதுக்கப்புறவு இந்த டேபிள் சைடு க்ளீன் பண்ண வரலாம் அப்படின்னு நினச்சி ஃபஸ்ட்டு வந்து மேலே உள்ள டஸ்ட்டெல்லாம் தொடச்சேன். அதுக்கப்புறம் இதில் மேலே ஒரு டவல் விரிக்கலாம் அப்படின்னு சொல்லி புதுசாக ஒரு டவல் வாங்கியிருந்தேன். ஸோ அதனால் அதை அப்படியே விரிச்சிட்டு இது மேலே கிரைண்டர் வச்சுருவேன். எப்போவுமே அப்படி தான் பண்ணுவேன். ஸோ அதனால் அந்த மாதிரி அரேஞ்ச் பண்ணிகிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் கீழே உள்ள அந்த இதுலேயும் சின்னதாக ஒரு டவல் விரிச்சிட்டு அதில் வந்து 2 குக்கர், அதுக்கப்புறம் இட்லி பாத்திரம் இதெல்லாம் அதில் வச்சுருந்தேன். ஏன்னா நம்மளுக்கு வந்து இங்கே shelf ஏ கிடையாது கிச்சனில். ஸோ அதனால் இந்த மாதிரி டேபிளில் தான் நம்ம வைக்க முடியும் அப்படி சொல்லிட்டு இந்த மாதிரி அரேஞ்ச் பண்ணிகிட்டு இருந்தேன். மூணாவது ஒரு ரேக்கில் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து ஃபுல்லாக வந்து கெஸ்ட் யாராவது வந்தாங்க அப்படின்னா நம்மளுக்கு தேவைப்படும் இல்லையா, அந்த மாதிரி சின்ன சின்ன பிளேட்டு, அதுக்கப்புறம் காஃபி கொடுக்குற அந்த கப்பு, அது எல்லாமே பாக்ஸில் போட்டு அப்படியே வச்சுருந்தேன். ஸோ அதுதான் மூணாவது ரேக்கில் இருந்துச்சு.
அந்த டேபிளை இப்போ அரேஞ்ச் பண்ணி முடிச்சாச்சு. அதுக்கப்புறம் கவுண்டர் டாப்பில் இந்த சிங்க் பக்கத்தில் உள்ளது மட்டும் கொஞ்சம் டஸ்ட்டாக இருந்தது. ஸோ அதெல்லாம் துடைக்க ஆரம்பிச்சிட்டேன். மாவு எல்லாமே அரைச்சி முடிச்சு இப்போ வந்து உப்பு போட்டு எல்லாமே மிக்ஸ் பண்ணி வச்சுட்டேன். சிங்கில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பாத்திரம் கிடந்தது. சரி அதை கழுவ ஆரம்பிச்சிடலாம் அப்படி சொல்லிட்டு தான் கழுவிட்டு இருந்தேன். நம்ம பாத்திரம்லாம் கழுவிட்டு இந்த மாதிரி ஒரு கூடையில் போடுவோம் இல்லையா, நான் இது வந்து இப்போ தான் வாங்கியிருந்தேன். இவ்வளோ நாள் பார்த்திங்கன்னா பாத்திரம் கழுவிட்டு அதுக்கப்புறம் நேராக பாத்திரம் ஸ்டாண்ட்லேயே அடுக்கி வச்சுருவேன். இந்த வாட்டி தான் சரி கொஞ்சம் இந்த கூடை ஒன்று வாங்கி இதில் நம்ம போட்டு இது காஞ்சதுக்கப்புறம் ஸ்டாண்டில் எடுத்து வைக்கலாம் அப்படி சொல்லிட்டு இங்கே வந்ததுக்கப்புறம் தான் கடையில் போய் ஒரு நாள் வாங்கியிருந்தேன். ஸோ அதனால் அந்த கூடையில் தான் அப்படி எல்லாமே கழுவி போட்டுட்டு இருந்தேன். ஸோ இப்போ எல்லா பாத்திரத்தையும் கழுவி முடிச்சாச்சு. அதுக்கப்புறம் அதை அப்படியே தூக்கிட்டு போய் பால்கனியில் வச்சுட்டேன். ஏன்னா இதெல்லாம் கொஞ்சம் அரேஞ்ச் பண்ணதுக்கப்புறம் மறுபடியும் தூக்கி இங்கே வச்சுக்கலாம் அப்படி சொல்லிட்டு வெளியே வந்து பால்கனியில் போய் வச்சுட்டு இதை மறுபடியும் க்ளீன் பண்ண ஆரம்பித்தேன். அதுக்கப்புறம் இந்த ஒயிட் கலர் பாக்ஸ் இருக்குல்ல, இந்த ஸ்க்ரப்பர்லாம் போட்டு வச்சுருப்போம். ஸோ இது பார்த்திங்க அப்படின்னா ஹவுஸ் ஓனர் வீட்டிலேருந்து இங்கே வச்சுட்டு போயிருந்தாங்க. அதாவது இவங்க பால் காய்ச்சதுக்கப்புறம் ஒரு 2-3 நாள் இங்கே ஸ்டே பண்ணி இருந்திருப்பாங்கல்ல, ஸோ அந்த டைம் யூஸ் பண்ணுறதுக்காக வச்சுருந்தாங்க. அதில் பார்த்திங்கன்னா துணி துவைக்கிற சோப்பு தான் போட்டு வச்சுருந்தாங்க. ஸோ அதனால் நான் அதை ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம பாத்திரம் கழுவுற சோப்பு, அதுக்கப்புறம் ஸ்க்ரப்பர் இதெல்லாம் வந்து அதில் போட்டு வச்சு அரேஞ்ச் பண்ணிகிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் அப்படி எல்லாத்தையுமே கழுவி விட்டு அதுக்கப்புறம் நல்லா தொடச்சி எடுத்துட்டேன். ஸோ கவுண்டர் டாப் வேலை எல்லாமே கம்ப்ளீட்டாக இப்போ தான் முடிஞ்சுது. அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த டிஃபன் பாக்ஸு, பிளாஸ்டிக் பாக்ஸு, அதுக்கப்புறம் இந்த ஐஸ்கிரீம் டப்பா, இந்த மாதிரி டப்பாலாம் நம்ம நிறைய ஸ்டோர் பண்ணி வச்சுருப்போம் இல்லையா. ஸோ இந்த மாதிரி டப்பாவெல்லாம் எங்கே வைக்கிறதுனே தெரியல. நம்மளுக்கு shelf இருந்துச்சு அப்படின்னா அழகாக நம்ம ஷெல்ஃப்லேயே அடுக்கி வச்சுருவோம். ஆனால் இங்கே தான் shelf இல்லையே, என்ன பண்ணுறேன்னு தெரியாமல் யோசிச்சுட்டு இருக்கும்போது தான் இந்த டேபிள் இருந்தது ஞாபகம் வந்துச்சு. ஒடிசாவில் பார்த்திங்க அப்படின்னா இந்த டேபிள் யூஸ் பண்ணல, மேலே ஸ்லாபில் தான் தூக்கி வச்சுருந்தேன். இது வந்து ஃபுல்லாக ரிமூவபிள் தான், ஃபுல்லாக நம்ம ரிமூவ் பண்ணி அதுக்கப்புறம் அரேஞ்ச் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ அந்த மாதிரி டேபிள் தான் இது ஞாபகம் வந்துச்சு. ஸோ அதனால் இதை வந்து எடுத்து அப்படியே வந்து டேபிள் மாதிரி செட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அந்த பிளாஸ்டிக் ஐட்டம்ஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா கீழே வந்து எல்லாமே நீட்டாக அடுக்கி வச்சுட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கிச்சன் ஃபுல்லாகவே ஒரே அந்த பேக்கெட்டு, மசாலா ஜாமான் பேக்கெட் இது எல்லாமே கிடந்துச்சு. ஸோ அதெல்லாம் எடுத்து க்ளீன் பண்ணி பெருக்கிட்டு இருந்தேன்.
அதுக்கப்புறம் நான் ஷார்ட்ஸில் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன்ல, ஃப்ரிட்ஜை வந்து ஓப்பன் பண்ணி பார்த்தா உள்ளே வந்து ஒரே ஃபங்கஸாக இருந்துச்சு அப்படி சொல்லிட்டு. ஸோ அதனால் அதையும் க்ளீன் பண்ணி அப்படி ஃப்ரிட்ஜையும் அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டு இருந்தேன். ஃபைனலாக கொஞ்சம் 90% வேலையை முடிச்சுட்டேன். அதுக்கப்புறம் ஆல்மோஸ்ட் டைமும் ஆகிடுச்சு. ஸோ ஹோட்டல் கிளம்பி போயிட்டோம். நாளைக்கு காலையில் வந்து பால் காய்ச்சிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நினச்சிருந்தேன். ஓகே கைஸ், வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். பாய்.